ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போர்சாத்தில் இருக்காங்க Gujarat-இல். 2 நாளாக வீடியோ போட முடியலங்க. எனக்கும் அப்பாவுக்கும் லைட்டாக கோல்டு, இப்போ தான் சரியாச்சுங்க. பார்த்துருப்பாங்க, சிவகாசிலேருந்து பட்டாசு Gujarat-இல் பெட்லாடு அப்புறம் கத்தாளுங்கிற ஊருக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் என்ன அந்த 2 ஊரும் பார்த்துருக்க மாட்டாங்க, அது பார்ப்போம். இப்போதாங்க போர்சாத்துலேருந்து போயிட்டுருக்குங்க. நான் ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஸ்பாட்டுக்கு. அப்பா தாங்க வண்டி ஓட்டு போயிட்டுருக்காரு. நான் அப்படியே அந்த பெட்லாடுங்கிற ஊருக்கு வந்து மேப் பார்த்துட்டு போயிட்டுருக்கேங்க. தெரியுங்க, அந்த ஊர் வந்து முன்னாடி போனால் கொஞ்ச தூரத்தில் வந்து லெஃப்டில் கட் ஆகும். இருந்தாலும் ஒரு சேஃப்காக போட்டுட்டாச்சுங்க. இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம அன்லோடு பண்ணுறது. அடுத்தது ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, லாரியில் ஏன் எப்போ ஒரு சில டைம் வந்துட்டு ரைட்லேயே போயிட்டுருக்காங்க. நானும் வந்துட்டு ரைட்லேயே போயிருப்பேங்க, வீடியோவில் ஒரு சில டைம் பார்த்துருப்பீங்க. அது எதுனாலும் சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கான தெளிவான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கரெக்டாக சொல்லிடுறேங்க. மேலே போகுது பார்த்தீங்களா, இதாங்க ராஜ்கோட் ஹைவே. இந்த பகோத்ரா வாசாத் ஹைவேங்க இது. இதில் நேராக போனால் ஆனந்துங்கிற ஊருங்க. நாம் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்சத்துலேயே லெஃப்டில் கட் பண்ணிடுவோம். டேய் சண்டை போடக்கூடாது. டேய் டேய்
அது லெஃப்டா தானா?
அதில் போய் லெஃப்ட்டுங்க. பாருங்க, ஒரு 2 கேங் வராட்டிருக்கு. அங்கே சவுண்டு கேட்டோன்னே இதான் இங்கே ஒரு ஆள் ஓடிட்டு இருக்காப்புல. இங்கே பாருங்க, அங்கே சவுண்டு கேட்டு இங்கே எட்டி பார்க்குறத. எல்லாம் படையை திரட்டிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த பெட்லாடுங்கிற ஊருக்கு இப்போ லெஃப்ட் போயிடுவோங்க. இன்னும் வெயில் இங்கே கம்மி தாங்க, தமிழ்நாட்டை விட இப்போ கம்மிங்க வெயில் Gujarat-இல். இன்னும் ஒரு ட்ரிப்பு தாங்க போயிட்டு வந்தோம். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறத விட 1 மடங்கு 2 மடங்கு 3 மடங்குன்ட்டு அப்படியே மே மாதம் வரைக்கும் அதிகமாகிட்டே போகுங்க.
ரோடு சின்னதாக தாங்க இருக்குது, இருந்தாலும் நமக்கு லைன் மேலே டச் ஆகக்கூடாதுங்க. அதுதான் நமக்கு மெயினு. அது வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ரோடு சின்னதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். அரிசி ஊற வச்சுருக்காங்க, 3 வேளைக்கு போட்டாச்சு. காலையில் வந்துட்டு ரசம் கொஞ்சம் இருக்குங்க, அது வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேணான்னு சொல்லிட்டு காலைல ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு மதியத்துக்கு வேணால் அதான் சமைச்சிக்கலாங்க. புது பைக் எதுக்குங்க, நல்லா அட்டை மாதிரி இருக்கும். மணி பெட்டாகுதுங்க. ஒரு ஒரு நாள் கழிச்சு வெயிலெலாம் அடிச்சதுக்கப்புறம் பார்த்தா நூல் மாதிரி ஆயிருங்க. பார்ட்டி வந்து இறக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு தான் சொல்லியிருக்காங்க. பா
சொல்லிட்டேங்கண்ணா.
இன்னைக்கு ஏதாவது சிக்கன் மட்டன் கிடைக்குமாங்கப்பா?
சிக்கன் மட்டன் இப்போ சோறாக்கலாம் ஆக்கி பூண்டு பொடி இருக்குது, ரசம் இருக்குது, சாப்பிடுவோம்.
ஆ ஆ
சாப்பிட்டு போகிற வழியில் பார்ப்போம், இருந்தால் எடுத்துக்கலாம்.
ஆ
இன்றைக்கி Gujarat மகாராஷ்டிரா இருந்தால் எடுத்துக்கலாம். இங்கே எங்கேயும் கிடைக்காது, இருந்துன்னா எடுத்துக்குவோம். இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் ஏதாவது பார்த்து மத்தியானம் குழம்பு இது வச்சுக்கலாங்க. ஆ
சரிங்க, பார்க்கலாம்ப்பா, நடிகாரில் பார்க்கலாம்.
ஆ நிறையா இல்லை பார்ப்போம், இருந்தால் எடுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா மத்தியானம் ஏதாவது தக்காளி பழத்துக்கு இது போட்டு கலந்துக்கலாம்.
சரிங்க,
ம்
அது கொடுங்கப்பா.
ஏங்க
ஃபோனை க்ளீன் பண்ணணும்.
ம்
எப்பயுங்க வண்டிக்கு வந்தோம்னீங்களே 2 நாள் தாங்க ஃபோன் வந்துட்டு ஃபுல்லாக டஸ்ட் ஆகி போயிடும். அப்போ வந்து இந்த கிளாஸ் க்ளீன் பண்ணுறோம்ல, இந்த கிளாஸ் க்ளீனர் இருக்குல்லங்க, அது டிஷ்யூ பேப்பருங்க எடுத்து லைட்டாக கிழிச்சு போட்டு க்ளீன் பண்ணோம்னு வைங்க, இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாம் வந்துடுங்க. இங்கே பெட்லாட்டில் டெலிவரி முடிஞ்சதுங்க. அப்படியே போகலாங்க, கத்தலாங்கிற ஊருக்கு போகலாம். இங்கே யூட்டன் பண்ணுறது தான் பெரிய சிரமமாக இருக்குங்க. நேராக விட்டுருங்கப்பா, வேபிரிட்ஜில் விட்டுருங்கப்பா.
ஆ வேப்ப.
இப்போ நம்ம போகிறது வந்துங்க நடியாட் ரோடு. பார்த்துருப்போம், அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல வருங்க அந்த ஊர். அகமதாபாத் போகிற வழியில் இருக்குது, ஆனந்த் தாண்டி. அங்கேருந்து அப்படியே நேராக பார்த்துருப்போங்க, தன்சூரா மொடாசான்னு சொல்லி நம்ம லாஸ்ட் ட்ரிப் இறக்கியிருப்போம். அந்த ரோட்டில் தாங்க இருக்குது அந்த கத்தாளுங்கிற ஊரும். இப்போ நம்ம வண்டியில் ஒருத்தர் ஏறினாருங்க, அதை நான் அந்த சிசிடிவி கேமராவில் காட்டுறேன் பாருங்க. அவர் வீடியோ எடுக்கலான் இருந்தாங்க, அவர் அதுக்குள்ளே கிளம்பிட்டார். அவர் வந்து ரெகுலராக நம்ம வீடியோ பார்ப்பாருங்க. அவருக்கு தமிழ் புரியாது, இருந்தாலும் பார்ப்பாருங்க. நம்ம பட்டாசு ஏற்றிட்டு வர்றதுனால. எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி கிராக்கர்ஸு சிவகாசின்னு போட்டு அடிக்கடி சர்ச் பண்ணுவாங்களாமாங்க. அதாங்க இப்போ Gujarat-ல வந்துட்டு பட்டாசு வந்து அவங்க இந்த ரேஷன் கார்டில் மட்டும் தாங்க அந்த பேர் சேர்த்துல. அப்படி ஒரு பந்தம் அவங்க Gujarat-க்கும் பட்டாசுக்கும். அப்படி சர்ச் பண்ணும்போது நம்ம வீடியோ வந்திருக்குங்க. நம்ம ரெகுலராக குஜராத் வந்ததெல்லாம் அவர் பார்த்துருந்துருக்காரு. கரெக்டாக அன்றைக்கி கேட்டாருங்க. அவர் தான் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. அதுக்குள்ளே அவர் ஆட்டோவில் ஏற்றிட்டு குடோனில் போய் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
तुम्हारा वीडियो मैं रोज देखता हूँ, आपका वीडियो ब्लॉग में मैं देखता हूँ।
हाँ आप वीडियो ठीक है भैया।
आप वीडियो में देखता हूँ मैं आपका। मैंने कहा कि वो ये तो ब्लॉग में आता है ना।
ठीक है।
ये तो आप जाते हो ना शिवा का होटल में रुकते हो तो सब देखा मैंने।
हाँ हाँ हाँ। अभी ट्रक फर्स्ट टाइम आएगा
यो
यूट्यूब में, इंस्टाग्राम
यूट्यूब में
वो कैसा शिवकाशी ऐसा सर्च करना यूट्यूब में।
हाँ, वो मैंने लिखा था ना कि ब्लॉग तमिलनाडु शिवाकाशी क्रेकर्स हो, आप यहाँ डिलीवरी करते हैं ना, वह आपकी फोटो है।
हाँ हाँ, शिवकाशी हाँ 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 हाँ। நம்ம அன்லோடு பண்ணலங்க. அங்கே அந்த பார்ட்டிக்கார அண்ணா வந்து நமக்கு ஒரு கவரில் என்னமோ சாப்பிட்றதுக்கு வாங்கி வந்து கொடுத்தாருங்க. இன்னும் பிரிக்கல. வெஜ் பப்ஸ் வாங்கி வந்து கொடுத்துருக்காருங்க. இந்தாங்கப்பா, எடுத்துக்கங்கப்பா.
நாமளும் அப்படியே ஒன்று சாப்பிட்லாங்க. குஜராத் பொறுத்த வரைக்குங்க ஒரு சில இடத்துல வந்துட்டு டிரைவர்ஸுக்கு வந்து வாங்கி கொடுப்பாங்கங்க. இந்த மாதிரி டீ, கூல்ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி பப்ஸு, பஜ்ஜி எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது அதை. இங்கேயும் குஜராத்லேயும் ஒரு சில இடத்துல இல்லைங்க. ஒரு சில பேர் டிரைவர் மேலே பரிதாபப்பட்டு அது வெயில் காலம்லாம் வந்துருச்சுன்னா கரும்பு ஜூஸு எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நாங்கள் எதையுமே கேட்க மாட்டோம், எதிர்பார்க்க மாட்டோங்க. கொடுத்தாங்கன்னா வேண்டாம்னு சொல்ல மாட்டோம், வாங்கிக்குவோம். நடியாடு வந்தாச்சுங்க. அகமதாபாத் டு மும்பை ஹைவே வந்தாச்சு. இப்போ வந்து நடியாடு சிட்டிக்குள்ளே போக முடியாதுங்க, அவுட்டர் சுற்றிட்டு தான் போகணும். ஒரு 5 கிலோமீட்டருங்க. நேராக அப்படியே அகமதாபாத் ரோட்லேயே போயிட்டு கீழே மறுபடியும் ஒரு பிரிட்ஜ் ஒன்று வருங்க. அதில் ரைட் எடுத்தோம்னா அப்படியே அவுட்டரில் அந்த பக்கம் போயிடலாம். இன்னும் ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குங்க கத்ராலுங்கிற ஊருக்கு. நான் இது சொல்லியிருந்தேன்லங்க, டெல்லி டு மும்பை அந்த 6 வே லேனு. இப்போ நம்ம போயிட்டு 3 வே லேனுங்களா, இதுலேயே வந்து 6 வே லேனுங்க. அது வந்து இந்த வாசாத்துலேருந்து இந்த பரோஜ் வரைக்கும் ஓப்பன் பண்ணிட்டாங்கங்க. நம்ம இன்கேஸ் அடுத்த வீடு அடுத்த லோடுக்கு இது நம்ம வேல் அந்த விலாயத்துங்கிற ஊருக்கு ஏற்ற போனோம்னா அந்த ரோட்டில் போகலாங்க. அது பார்க்கலாம், அந்த ரோடு அவ்வளோ அழகாக இருக்கும் போகிறதுக்கு. பெடஸ்ட்ரியன் கிராசிங் போலங்க. அது எங்கள் அப்பா பாருங்க, ஒரு 500 மாடுக்கு மேலே இருக்குங்க. நாம் கட் பண்ண வேண்டிய இடம் இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குங்க. இறக்கிடலாங்க. இன்னைக்கு மணி 12:45 தான் ஆகுது. இன்னும் ஒரு 2 டெலிவரி தான் இருக்குது. நாம் இப்போ லெஃப்ட்டு கட் பண்ணிடுவோங்க.
நாம வந்து இப்படி லெஃப்ட் கட் பண்ணணும்.
இன்னும் 23 கிலோமீட்டர் இருக்குங்க கத்லாலுங்கிற ஊர்.
சொல்லியிருப்பாங்களா யார் பிடிக்கிறதுக்கு?
இது இல்லைங்கப்பா, இது அது சின்னதாக இருக்கும். இது ஹேண்ட் பிரேக் இருக்குல்லங்க, அங்கே வந்துட்டு அதாவது வண்டிக்குள்ளே ஏர் பிடிக்கிற மாதிரிங்க. அது எப்படி கரெக்டாக சொல்ல தெரிலங்க, அது நேரில் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து இந்த ஒக்காய் இருக்குல்லங்க, நவாப்பூர் பார்டர், மகாராஷ்டிரா குஜராத், அங்கே கிடைக்குதுன்னு சொன்னாங்கங்க. அதை வாங்கி அப்படியே ஹேண்ட் பிரேக்கில் கனெக்ட் பண்ணுற மாதிரி, அதாவது வண்டிக்குள்ளே தூசெல்லாம் இருந்துச்சுன்னா ஏர் பிடிச்சிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. நானும் ஒரு ரெண்டு வண்டியில் பார்த்தேங்க. ஆனால் நம்ம அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. போனால் அது வாங்கி செட் பண்ணிடலாம் வண்டியில். கத்னால் வந்தாச்சுங்க. நம்ம அண்ணன் பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாரு. நோ என்ட்ரின்னு போட்டிருக்குங்க. இதெல்லாம் பயம் இல்லைங்க, அண்ணன் கூப்பிட்டு போகிறாரு. அப்படியே போலீஸ் பிடிச்சாலும் அண்ணன் பேசிக்குவார். வெயில் நேற்று கூட ஒன்றும் தெரிலங்க. அப்படியே கொஞ்சம் நார்த்து மேலே வர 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 வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ பாய் மடிக்கும் போதே பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணி இல்லைன்னா துண்டுக்குது எடுத்துங்க, அதை பிடிச்சி தான் இழுக்கணும். ஏன்னா புது பாய்க்கு இருக்கும் அந்த மெழுகு லைட்டாக உருகி இருக்குங்க. தொட்டோம்னா கை அப்படியே இந்த கொப்பளம் போட்ட மாதிரி ஆயிருங்க. இதில் நேராக போனால் வந்து மொடாசாங்க, லெஃப்ட் வந்து அகமதாபாத்து. கத்தாலில் ஒரு இடத்துல இறக்கியாச்சுங்க. இறக்கிட்டு வெள்ளைப்பாய் அப்படியே மேலே போட்டாச்சு. போயிட்டுங்க ஃபைனலாக இறக்குற இடத்துல போய் பாய் மடிச்சுக்கலாம். இப்போ இந்த கயிறை மட்டும் சுற்றிட்டு போயிடலாங்க. இப்போ அடுத்ததுங்க அகமதாபாத் ரோட்டில் போயிட்டுருக்கோம். சிக்கன் மட்டன் எடுக்கலான்னு பார்த்தேங்க. கடைசியாக முட்டைக்கு கூட வழி இல்லை. அந்த ஆசையெல்லாம் ரொம்ப படக்கூடாதுங்க. குஜராத் வந்துட்டாவே நான்வெஜ் மேலேயெல்லாம் கிடச்சா சாப்பிட்லாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
லாஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. அன்லோட் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம ஊர் கருப்பு மாதிரி இங்கே Gujarat-இல். நான் இன்னொரு இது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்லங்க, அதாவது ஏன் ஒரு சில லாரி டிரைவர்ஸ், அதாவது என்னையே எடுத்துக்கங்க, நானும் ஒரு சில டைம் வந்து பார்த்தா ரைட்டில் ஏறி போயிடுவாங்க, ரைட் லேனில். அது ஏன்னு சொல்லிட்டு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் போடுறேன் பாருங்க. நமக்கு இப்போ அந்த கேமரா வச்சதுலேருந்துங்க ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி இருந்தால் நமக்கு அந்த ஃபுட்டேஜ் யூஸ் ஆகுதுங்க. ஃபஸ்ட்லாம் சொல்கிற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே சொல்லுவோம், அது நம்ம நினைக்கும் போது ஒரு கற்பனையில் தாங்க அதை அப்போ இப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இப்போ அது கேமரா வச்சதுலேருந்தே நமக்கு ஒரு யூஸுங்க. அந்த ஃபுட்டேஜ் அட்டாச் பண்ணுற அதை பாருங்கள். ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. அது வந்து கர்நாடகாவில் நடந்ததுங்க. பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு எதுக்கு அப்படி வந்தாங்க, லெஃப்ட் வந்தாங்கன்னு தெரிலங்க. ரைட்டில் போயிட்டு மறுபடியும் லெஃப்ட்டு வந்துட்டு மறுபடியும் ஸ்லோ பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் டூ வீலர்ஸ் பண்ணுற தப்புனால தாங்க ஒரு பயத்தில் வந்துட்டு நாங்கள் ரைட்லேயே போகிறது. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லுங்க, டெய்லியும் ட்ராவல் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக போயிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது தெரியும். புதுசாக ஓட்டுறது அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரிபிள்ஸ் போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி போகிறது. அப்புறம் இதுதாங்க, இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் வேறு ஏதோ திங்க் பண்ணிட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பைக்குக்கு உண்டான லேனில் போகாமல் அப்படியே நம்ம லாரி போகிற அந்த லேன் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள் போகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு சில பேர் வந்துடுவாங்க. நாங்கள் வந்தோம்னா டக்கு டக்குன்னு பிரேக் அடித்து கியர் மாற்றி போயிட்டுருக்கணுங்க. அதனால தான் பார்த்தோம்னா ரைட்லேயே போயிடுவோம். ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த லேனில் லாரி கரெக்டாக கவர் ஆயிருங்க. லெஃப்ட்டு சரி ரைட்டு சரி பார்த்தீங்கன்னா சும்மா இன்ச் அளவு தான் கேப் இருக்கும். அப்படி அந்த இன்ச் அளவு கேப் இருக்கனாலங்க லைட்டாக டச் ஆச்சுன்னா கூட அவங்க வந்து வீட்டில் விழுந்துருவாங்கங்க. இந்த மாதிரி எப்படி சொல்கிறதுங்க, அந்த உயிர் போகிற ஒரு செகண்டில் போயிருங்க. ஆனால் கடைசி வரைக்குமே நாங்கள் வந்து டைம் பாஸாக லாரிக்கு வரலைங்க, பொழப்புக்காக தான் வர்றது. அப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இதுக்கு பயந்துக்கிட்டு தாங்க மெயினாக வந்து பார்த்தோம்னா லாரி வந்து ரைட்டில் போகிறதுங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு இன்கேஸு ஹைவேலாம் லாரி இது டூ வீலர் கார் ஓட்டுற மாதிரி இருந்தால் பார்த்து சேஃப்டியாக ஓட்டுங்க.
அதே மாதிரி ஒரு சில பேர் வந்துங்க லாரி ரைட்லேயே போகுதுன்னு சொல்லிட்டு நிறையா கமெண்ட்லாம் படிச்சிருக்கேன், ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு அரை மணி நேரங்க நம்ம கூட லாரியில் இல்லை தெரிஞ்சவங்க யார் கூட ட்ராவல் பண்ணாவே ஹைவேல அம்பி மாதிரி ரூல்ஸ் பேசுகிற எல்லாருமே கண்டிப்பாக அண்ணினா மாறிடுவாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாயிரும். காரில் வந்துட்டு இந்த மாதிரி வாரம் ஒருக்கா இல்லை மாதம் ஒருக்கா ஹைவேல ட்ராவல் பண்ணுறவங்க மட்டும்தாங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க, ரைட்லேயே போகிறாங்க ரைட்லேயே போகிறாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்துங்க நாங்கள் மாதம் ஃபுல்லாக இதில் போயிட்டுருக்கவங்க ரோட்டில் ரைட்டில் பிடிச்சோம்னா அந்த லேன்லேயே தாங்க போயிட்டுருப்போம், வேறு எங்கேயும் சேஞ்ச் பண்ண மாட்டோம். இன்கேஸ் லெஃப்ட்டில் ஏதாச்சும் எமர்ஜென்சியோ இல்லை ஏதாவது டர்னிங் கட் எடுக்கணுமா அப்படின்னு மட்டும் தான் வருவோம். இல்லைன்னா ரைட்டில் பிடிச்சாலும் சரி லெஃப்ட்டில் பிடிச்சாலும் சரிங்க, நாங்கள் பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருப்போங்க. மாதம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற கார் ஓட்டுறவங்க வந்து அவங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா அவங்களும் இந்த டூ வீலர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களும் பட்டிருப்பாங்க. அதனால் அவங்க டக்கு டக்குன்னு கட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. லாரி ரைட்டில் போதா லெஃப்ட்டில் போதான்னு கண்டுக்க மாட்டாங்க. பஸ்ஸு அதே மாதிரி தாங்க, லாரி ரைட்டில் போதா இல்லை லெஃப்ட்டில் போதா அதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சில வீடியோவில் பார்த்தேங்க, அதனால தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சது. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதில் வந்துட்டு ரைட்டில் போகிறாங்க லாரி டிரைவர்ஸ்னு சொல்லிட்டு நிறையா பேட் வேர்ட்ஸ்லாம் பேசி போட்டிருந்தாங்க. அதனால தாங்க அதை சொன்னேன். சரிங்க, நீங்களும் இன்கேஸ் ஹைவேல இருக்குது புதுசாக ட்ராவல் பண்ணுறீங்க, பைக் ஆகட்டும் கார் ஆகட்டினாலும் பார்த்து சேஃபாக போங்க. மறுபடி பார்ப்பேங்க, அன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எங்கே போயிட்டு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.